அனைவருக்கும் வணக்கம். illamthedikalvi makkalaithedimaruthuvam என்ற இந்தியாவிற்கே முன்னோடியான திட்டத்தை நடைமுறைப்படுத்தி சிறப்பாக செயல்படுத்தி வருகின்ற dravidamodel அரசின் பயணத்தில் ஒரு மிக முக்கியமான திட்டம், இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் இந்த திட்டம் அமையவிருக்கின்றது. அந்த திட்டம் என்னன்னு கேக்குறீங்களா? கடந்த ஆண்டு, அதாவது 2023 நவம்பர் 23ஆம் தேதி அன்று ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அந்த திட்டம் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற மாபெரும் திட்டத்தை அன்று அறிமுகப்படுத்தினார். இன்று ஜனவரி 31ஆம் தேதி அன்று நடைமுறைப்படுத்துகின்றார். இந்த திட்டத்தின் மூலமாக நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு காலத்துல நம்ம எல்லாம் என்ன பண்ணோம், நம்மளுடைய பிரச்சனைகளை, நம்மளுடைய தேவைகளை, நம்மளுடைய குறைகளை ஒரு மனுவா தயாரிச்சு அதிகாரிகள் எங்க இருக்கின்றார்களோ அந்த இடத்துக்கு சென்று நம்மளுடைய குறைகளை முறையிட்டோம். ஆனா அந்த குறைகளுக்கெல்லாம் உடனடியா தீர்வு கிடைச்சதா அப்படின்னா ஒரு கேள்விக்குறியாதான் இருந்துட்டு இருந்தது. ஆனா இப்போ இந்த திட்டத்தின் மூலமாக மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் அவர்களுடைய தலைமையில தான் இந்த திட்டம் மக்களிடையே சென்றடைய இருக்கின்றது. இந்த திட்டத்தின் மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்க வராரு? உங்களை தேடி, மக்களை தேடி, உங்கள் ஊரில், அதாவது உங்கள் பகுதியிலே அவர் தங்குறாரு. உங்களுடைய வீடுகளுக்கே வந்து உங்களுடைய குறைகள் என்ன, உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, உங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்னு அதிகாரிகள் எல்லாம் உங்களிடம் கேட்டறிந்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணும் வகையில் தான் இந்த திட்டம் மிக சிறப்பாக நடைமுறையில் செயல்பட இருக்கின்றது. இந்த திட்டம் நமக்கான திட்டம், மக்களுக்கான திட்டம். ஒரு மிக சிறந்த முறையில் இந்த திட்டம் வெற்றி அடைய வேண்டும் என்பதுதான் அனைத்து பொதுமக்களுடைய தரப்புடைய ஒரே நோக்கமாக இருக்கும். அந்த வகையில் நமக்கும் அதே நோக்கம்தான். மக்களுடைய பிரச்சனைகள் உடனடியாக தீர்த்து வைக்கப்பட வேண்டும். அப்படி இந்த திட்டத்தின் மூலமாக உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற இந்த மாபெரும் திட்டத்தின் மூலமாக மக்கள் பயனடைவார்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.